வணக்கம். Dina Thagaval செய்திகள். தமிழ்நாடு பனைத் தொழிலாளர்கள் நல வாரியத்தின் மாநில தலைவர் எர்ணாவூர் நாராயணன் அவர்களுக்கு வரவேற்பு கொடுப்பதற்கான ஆலோசனை கூட்டம் நரிப்பையூரில் நடைபெற்றது. பெருந்தலைவர் காமராஜர் அவர்களின் 123வது பிறந்த நாளை முன்னிட்டு ஜூலை 16ஆம் தேதி நரிப்பையூர் வட்டார நாடார் சங்கம் மற்றும் வட்டார நாடார் இளைஞர் சங்கத்தினர் ஏற்பாடு செய்துள்ள விழாவில் பங்கேற்று நலத்திட்ட உதவிகள் வழங்கிட தமிழ்நாடு பனை தொழிலாளர்கள் நல வாரியத்தின் மாநில தலைவர் எர்ணாவூர் நாராயணன் அவர்கள் வருகை தருகிறார்கள். அவருக்கு வரவேற்பு கொடுப்பதற்கான ஆலோசனை கூட்டம் நரிப்பையூர் வட்டார நாடார் சங்க அலுவலகத்தில் சங்க தலைவர் ஜீவராஜ் தலைமையில் நடைபெற்றது. இந்த ஆலோசனை கூட்டத்தில் நரிப்பையூர் மற்றும் சுற்றுப்புற கிராமங்களைச் சேர்ந்த நாடார் உறவின் முறை தலைவர்கள் மற்றும் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.